வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம், ஜோதிடர் விகிநாராயணன். திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்று நம் முன்னோர்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட திருமணத்திற்கு பொருத்தங்கள் பார்ப்பது இன்றைய காலகட்டங்களில் பத பல விதங்களில் ஒவ்வொரு விதமாக பொருத்தம் பார்க்கப்படுகிறது. அப்படி பொருத்தம் பார்க்கக்கூடிய நிலையில் சென்னை சுற்றியுள்ள மக்கள் பெரும்பாலும் சில ஊர்களிலும் பெயர் ராசிப்படி பொருத்தம் பார்க்கிறார்கள். இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் ஜாதகம் பார்க்க வந்தாலும் ஜாதக பொருத்தம் பாருங்கன்னு சொல்ல மாட்டாங்க, பெயர் ராசி பாருங்க, பெயர் ராசி பாருங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அப்போ அந்த பெயர் ராசி அடிப்படையில் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யலாமா? அப்படி திருமணம் செய்யக்கூடிய பட்சத்தில் அந்த திருமண உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பெயர் ராசி பார்த்து திருமணம் செய்யக்கூடாது. அப்படி பெயர் ராசி பார்த்து திருமணம் செய்யக்கூடிய நிலை வரும் பொழுது எது மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் மேஷ ராசியை எடுத்துக்கொண்டால், அதாவது உடைப்பட்ட நட்சத்திரங்கள் என்று சில நட்சத்திரங்கள் உண்டு. இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் இரண்டு ராசிக்கு வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போகிறதா இருந்தால் மேச ராசியில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசிக்கும் வரும், ரிஷப ராசிக்கும் வரும். இப்போ ரிஷப ராசியில் வரக்கூடிய மிஷ மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷப ராசிக்கும் வரும், மிதுன ராசிக்கும் வரும். மிதுன ராசியில் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலும் வரும், கடக ராசியிலும் வரும். அதே போல சிம்ம ராசியில் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் சிம்ம ராசிக்கும் வரும், கன்னி ராசிக்கும் வரும். கன்னி ராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசிக்கும் வரும், துலாம் ராசிக்கும் வரும். துலாம் ராசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் விசா துலாம் ராசிக்கும் வரும், விருச்சக ராசிக்கும் வரும். அதே போல தனுசு ராசியில் வரக்கூடிய உத்ராடம் நட்சத்திரம் தனுசு ராசிக்கும் வரும், மகரத்திற்கும் வரும். மகரத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் மகரத்திற்கும் வரும், கும்பத்திற்கும் வரும். கும்பத்தில் வரக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பத்திற்கும் வரும், மீனத்திற்கும் வரும். இதுபோல ஒவ்வொரு ராசிக்கும் க, கா, கி, கு இப்படி என்று முதல் எழுத்துக்களை தமிழ் எழுத்துக்களாக கொண்டது. இப்போ வந்து கவிதா அப்படிங்கிற ஒரு எழுத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கவிதா என்கிற எழுத்தில் திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் வரும், அவிட்டம் நட்சத்திரத்துக்கும் வரும். அஸ்வினி அப்படிங்கிற எழுத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் வரும், சதய நட்சத்திரத்துக்கும் வரும். அப்போ இப்படி பெயரெண்ணை முதலெழுத்தாக கொண்ட எழுத்துக்களை எடுத்துக்கொண்டாலும் இரண்டு ராசிகளை தொடர்பு செய்கிறது. ராசி அடிப்படையில் இருந்தாலும் இரண்டு ராசிக்கு தொடர்பை கொள்கிறது. அப்போ பேர் ராசி பாருங்க, பேர் ராசி பாருங்கன்னு சொல்லி நீங்கள் பொருத்தம் பார்க்குறீங்களே, இப்படி பேர் ராசி பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய நபர்களுக்கு மேஷ ராசியில் எடுத்துக்கிறதா ரிஷப ராசியில் எடுத்துக்கிறதா, இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள ரெண்டு ரெண்டு ராசியில் வரக்கூடிய பெயர்களை எந்த ராசியில் எடுத்து எப்படி பொருத்தம் பார்ப்பீங்க? அப்போ தவறுதலான வழிகாட்டுது முறை. நீங்கள் சொன்ன உடனே அதை ஜோதிடர்களும் கேட்டுக்கொள்றது, ஆ பேர் ராசி தானே பார்த்துருவோன்னு சொல்லி ஏதோ ஒரு பொருத்தத்தை எழுதி கொடுத்துட்றாங்க. இப்படி பொருத்தம் பார்ப்பதில் அஜாக்கிரதையாக பொருத்தம் பார்த்த பின்பு அந்த குடும்பத்திற்குள் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் ஜோதிடம் ஜோதிடரிடம் வர்றாங்க மறுபடியும், நாங்கள் பொருத்தம்லாம் பார்த்து தாங்க திருமணம் செஞ்சோம், ஆனால் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தா எப்படி பொருத்தம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேர்ராசி பார்த்தோம். மெட்ராஸில் பிரச்சனையே இதான். சென்னையில் உள்ள மக்களுக்கு பேர்ராசி பேர்ராசி இதை விட்டால் வேறு ஒன்றும் தெரியாது. இந்த பேர்ராசி பேர்ராசி பார்க்கறதுனால பிரச்சனைகளுக்கு பஞ்சம் இருப்பதில்லை. கணவன் மனைவிக்குள்ள சரியான ஒன்று பொருளாதார ரீதியான நெருக்கடிக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போகுது. இந்த காலகட்டத்துக்கு காரணம் இதுதான், இந்த பேர்ராசி பேர்ராசி பேர்ராசி. இது முதல்ல இதை விட்டு வெளியில் வாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் இடையில பொருத்தம் பார்க்கக்கூடிய தன்மை பல விதங்களில் இருக்குது. ராசி அடிப்படையில் பார்க்கணும், தசா புத்தி அடிப்படையில் பார்க்கணும், இந்த பத்து பன்னெண்டு பொருத்தங்கள் இருக்காங்கிறத பார்க்கணும், எதிரிடை நட்சத்திரம் பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணுக்கு எதிர் எதிர்ப்பாக நட்சத்திரங்கள் வேலை செஞ்சால் அது அவங்களால காலத்துக்கு நல்லா வா வாழ முடியாது. தாராபலன் தாராபலன் பார்க்கணும். ஒரு திருமண பொருத்தத்தை பொருத்தி வைப்பதில் பல பரிமாணங்களில் அவர்களுக்கு பார்த்து வைத்து திருமணம் செய்யணும். அதற்கு மேல் ப்ராப்ளம் வந்தால் அது கடவுள் விட்ட வழி. ஆனால் இவ்வளோ பொருத்தம் பார்த்து இதே உரிய பொருத்தங்களை பார்த்து திருமணம் செய்தால் நிச்சயமாக தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் பிரச்சனை வருவதில்லை. இவங்க ஜாதகங்களை தவறுதலாக கொடுத்து பொருத்தம் பார்க்க சொல்லியிருந்தால் தான் அதில் ஏதாவது பிரச்சனை வருமே ஒழிய, முறையான பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் பிரச்சனை வராது. இந்த மாதிரி முறையற்ற பொருத்தங்களை பார்த்து நீங்கள் திருமணம் செய்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைக்கு அந்த ஜோதிடரும் காரணமாக அமைகிறாரு, அறியாமையால் போய் கேட்கக்கூடிய மக்களும் காரணமாக அமைகிறாங்க. மக்கள் அறியாமையால் வரும்போது அதை விழிப்புணர்வு செய்ய வேண்டியது ஒவ்வொரு ஜோதிடருடைய கடமை. பேராசி அடிப்படையில் ஜோ ஜாதகம் பொருத்தம் பார்க்க வராங்களா, பார்க்காதீங்க.
டேட் ஆஃப் பர்த் இல்லை, டைம் இல்லைன்னு சொல்கிறாங்களா, அது பொய். டேட் ஆஃப் பர்த்து டைம் இந்த காலத்தில் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க ஏதோ ஒன்று மறைக்கிறதுக்காக உங்கள்கிட்ட சொல்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணுங்க. பார்க்காதவங்களாம் நீங்கள் ஏன் எடுக்கணும்னு விரும்புகிறீங்க? அடுத்த ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகமாக இல்லை எத்தனையோ வரும். அப்போ ஒன்று ஒன்று மறைச்சி சொன்னாச்சுனாலே அதில் ஏதோ ஒரு குற்ற உணர்வு இருக்க போய் தான் அவங்க அதை மறைச்சி பேசுகிறாங்க. ஜாதகம் இல்லைன்னு சொல்லுவாங்க, பரவாயில்ல, டேட் ஆஃப் பர்த் டைம் வாங்குங்க. ரெண்டு டேட் ஆஃப் பர்த்துன்னு சொல்லுவாங்க. ஒரு தாய்க்கு தன் குழந்தை பிறந்த மாதம் வருஷம் நேரம் தெரியாதா? தெரியும். மறைக்கிறாங்கன்னா அதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதனால் அதை முதல்ல தெளிவாக கேட்டு முழுமையான பலனை அடைங்கள். திருமணம் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அதில் தெளிவாக இருங்கள். நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யணும்னு முடிவு பண்ண பிறகு அதுலேயும் ஒரு மேன்போக்கா பேருக்கு ஒரு சாஸ்திரத்துக்காக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருமணத்தில் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க நீங்களே தான் காரணம். உங்களுடைய தலைமுறைக்கு நல்லா வாழணும்னு பண்ணி வைக்கிறீங்க, அதை ஒரு தெளிவான ஜோசியர்கிட்ட போய் தெளிவாக இந்த மாதிரி பாருங்க. பெயர் ராசி பார்த்து திருமணம் செய்யாதீங்க. நிறைய பேர்களுக்கு ராசி நட்சத்திர அடிப்படையில் பெயர் வைப்பதில்லை. ஒருத்தர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அவருக்கு அந்த எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்ட எழுத்துல பெயர் வச்சிருக்காங்கன்னு கிடையாது. வாய்க்கு வந்ததை வச்சிருக்கலாம். அப்ப அந்த அவர் பிறந்த நட்சத்திரத்துக்கும் இப்ப இவருக்கு இயங்கக்கூடிய பெயருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? சம்பந்தம் இருக்காது. அப்போ வாழ்நாள் கடினமாகத்தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக அவர் சரிவை தான் சந்திப்பாங்க. அப்போ அந்த குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் முடிந்தவரை இந்த தவறை செய்யாதீர்கள். பெயர் ராசிப்படி பொருத்தம் பார்ப்பது முழுக்க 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 தவறு, தவறு, தவறு. உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருஷம், நேரம் கரெக்டாக கொண்டு வாங்க. அருமையான முறையில் பொருத்தம் பார்த்து அந்த தம்பதிகள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கோங்க. அதில் ஏதேனும் குற்றம் குறைகளோ பரிகாரங்களோ இருந்தால் அதை முழுமையாக அதை முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் நிச்சயதார்த்தம் பண்ணுறதோ பொண்ணு பார்க்க போகிறதோ பேசுகிறதோ அதை ஒன்று ஒன்றா வச்சுக்கோங்க. எதையுமே நேர்த்தியாக நேர்மையாக ஒழுங்காக செய்யுங்க. குடும்பம் நல்லா இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி திருமண பொருத்தம் நல்ல முறையில் பார்க்கணுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நிறைவான முறையில் பார்த்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவு கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.